வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை பற்றிய பதிவை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகின்றோம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ண பகவான். இந்த பாடல் பாடி வர ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் பரிபூரண அருளை பெறலாம். ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் வரலாறை கேட்பவருக்கும் சரி, அதை சொல்பவருக்கும் 24 ஜென்மங்களிலும் அவங்களுக்கு புண்ணியம் சேரும் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஐயர் தினமும் வீதி வீதியாக கிருஷ்ண பஜ கோவிந்தம் 11வது பாவத்தை பாடியபடியே வீடு வீடாக சென்று அவர் அன்னம் யாசகம் பெற்று உண்பவர். அவ்வாறே அவர் தினசரி அவருடைய வாழ்க்கை அவ்வாறே சென்றது. ஒரு நாள் இப்படி வீதி வீதியாக அவர் பாடி வந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு 10 வயது சிறுமி அவர் வந்து ஐயரை கூப்பிட்டு, சுவாமி, என் வீட்டிற்கு வருகின்றீர்களா? உங்களுக்கு அன்னமிட காத்திருக்கிறேன் என்றான். ஐயர் அந்த சிறுமியை உற்று நோக்குகின்றார். அவள் கிழிந்த ஆடையை நேர்த்தியாக பெயர்த்து அழகாக உடுத்தியிருந்தாள். ஏழ்மையான வீட்டு பெண், பால் மணம் கொண்ட அழகிய முகம். ஐயர், யாரம்மா நீ? என்னை குறிப்பாக உன் வீட்டிற்கு அழைத்து அன்னமிட காரணம் என்ன என்று கேட்கின்றான். அதற்கு அந்த பெண் சிறுமி சொல்கின்றாள், ஐயா, நீங்கள் பாடுவதை நான் தினமும் கேட்கின்றேன். அந்த பாடல் அனைத்துமே எனக்கு வந்து மனப்பாடம் ஆகிவிட்டது. முழுமையாக என்னாலையும் பாட முடியும். உங்களை என்னுடைய குருவாக நான் ஏற்று என் வீட்டிற்கு அழைக்கின்றேன் அன்னம் உண்ண என்று சொல்கின்றான். உடனே அந்த ஐயருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த குழந்தையின் அன்புக்கு கட்டுப்பட்டு அந்த சிறுமியுடன் புறப்படுகிறார். ஒரு ஏழ்மையான குடில், அதற்குள் நுழையும் போது தூய்மை அங்கு நிறைந்திருந்தது.
சுத்தமாக இருந்தது. வெளிச்சம் நிறைந்த அந்த குடிலில் ஐயர் போகிறாரு. இந்த பெண் ஐயரின் பாதங்களை, பாத பூஜை சொல்லுவாங்க இல்லையா, இந்த பெண் நீர் விட்டு ஐயரோட பாதங்களை கழுவி புஷ்பங்களால் அர்ச்சித்து அவரை தொட்டு வணங்கிட்டு அவர் உண்பதற்கு பழங்கள் கொடுக்கின்றார். இவர் வந்து இப்போ ரொம்ப சந்தோஷமாக அந்த பழங்களை உண்டு அப்படியே சுற்றி பார்க்குறாரு. அந்த பெண்ணோட அப்பா அம்மா வந்து வீட்டில் இல்லை, அவங்க நெசவாளி. இந்த சிறுமிக்கும் நெசவு செய்கிறதுக்கு நெசவு செய்ய ஒரு இருக்கு, இயந்திரம் இருக்கு. அந்த இயந்திரத்தை சுற்றி வெறும் நூலாக அறுந்து கிடக்குது, சிக்கல் சிக்கலாக. உடனே அந்த ஐயர் சிறுமியை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏம்மா வீடு இவ்வளோ தூய்மையாக வச்சுருக்கீங்க, ஆனால் வந்து நெசவு பண்ணுற அந்த இயந்திரத்துக்கு பக்கத்தில் நூல் சிக்கி சிக்கா குப்பை மாதிரி கிடக்குது அப்படின்ட்டு கேட்குறாரு. அதற்கு அந்த சிறுமி சொல்கிறா, சுவாமி அது குப்பை கிடையாது, ஸ்ரீகிருஷ்ணர் நான் பாட்டு பாடிட்டே நெசவு நெய்யும் பொழுது அவர் வந்து அங்கு விளையாண்டு கொண்டே நூல்களை அறுத்து கொண்டு வேடிக்கையாக என்னுடன் விளையாடுவார், அந்த நூல்தான் சிக்கு சிக்காக கீழே கிடக்கிறது என்று சொன்னான். உடனே ஐயருக்கு ஆச்சரியம். உடனே அந்த பெண்ணை உற்று நோக்கி சொல்கிறார், ஸ்ரீ கிருஷ்ணரை தரிசனம் பண்ண நீ உன் குருவான எனக்கும் அந்த பாக்கியம் கிடைக்க செய்வாயா என்று கேட்கிறார். உடனே அந்த சிறுமி ஸ்ரீ கிருஷ்ணரை வேண்டி கேட்குறான், என்னோட குருவுக்கு உங்களை பார்க்கணுன்னு ஆசை, எனக்கு காட்சி தர மாதிரி என்னோட குருவுக்கும் கொடுப்பீங்களான்னு கேட்குறான். உடனே ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறாரு, உன்னுடைய பக்தி தூய்மையானது, யாசகம் அதாவது வயிற்று யாசகம் செய்து அவர் பசியை ஆற்றுவதற்காக என்னுடைய பாடலை பாடுகின்றார், அதனால் அவருக்கு நான் காட்சி தர முடியாது, அவர் பாடலில் அன்பு இல்லை, என் மீது பக்தியும் இல்லை என்று சொல்கிறான். கிருஷ்ணா, என்னோட குரு சொன்னதற்கு நீங்கள் காட்சி கொடுக்கலாமே என்று இந்த சிறுமி கேட்கிறான். சரி, உனக்காக நான் ஒன்று செய்கிறேன், நூல்களை நான் அறுத்து எறிவதை மட்டும் அவர் பார்க்கலாம், உன் குருநாதருக்கு அது தெரியும், ஆனால் நாம் தெரிய மாட்டேன் என்று சொல்கிறார். உடனே அந்த சிறுமி ஸ்ரீகிருஷ்ணன் சொன்னதை ஐயர்கிட்ட சொல்கிறான், அதாவது அவளுடைய குருநாதர்கிட்ட. அவரும் ஒப்புக்கொண்டார். இந்த பெண் கீர்த்தனை பாடும் பொழுது ஸ்ரீகிருஷ்ணர் வந்து அங்கே விளையாண்டு கொண்டே அந்த நூல்களை கட் செய்து கட் செய்து அவர் எறிவதை ஐயருக்கு தெரியுது, ஆனால் வந்து கிருஷ்ணர் விளையாடுவது தெரியவில்லை. தான் செய்த தவற ஐயர் உணர்றாரு. நம்ம எவ்வளோ பெரிய தவறு செய்து விட்டோம், பாவத்தை இழைத்து விட்டோம் என்று அவரால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த சிறுமிக்கு ஸ்ரீ கிருஷ்ணன் அருள் கிடைத்திருக்கின்றது, ஆனால் கீர்த்தனைகளை பாடுகின்ற எனக்கு அந்த அருள் கிடைக்கவில்லை. கிருஷ்ணா, என்னை மன்னிச்சிடுங்க. யாசகத்திற்காக நான் உங்களை பற்றி பாடினேன், தவறுதான். இனிமேல் நான் பக்தியோடு உங்கள் கீர்த்தனைகளை பாடுவேன் என்று அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு குடியிலிருந்து கீழே இறங்கி நடந்து போகிறாரு. ஶ்ரீகிருஷ்ணனின் புராணங்கள், அவரை பற்றிய கதைகள் அனைத்துமே சொல்வதும் சரி, படிப்பதும் சரி, 24 ஜென்மங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் என்று.